நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரம் கோடியை தாண்டி உள்ளதாக ரோஜ்கார் மேளா நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். ரோஜ்கார் மேளால பிரதமர் நரேந்திர மோடி பேசியது என்ன?
நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதை இலக்காக கொண்ட மத்திய அரசின் ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஓராயிரம் பேருக்கு பணி நியமன ஆணைகளை பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக வழங்கி உரையாற்றினார். இந்த திட்டத்தின் கீழ் ஏற்கனவே சுமார் பத்து லட்சம் பேருக்கு இதுவரை வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பணி நியமன ஆணைகளை வழங்கி உரையாற்றிய பிரதமர், இந்தியாவில் ஜனநாயகம் மற்றும் மக்கள் தொகை என்கிற இரண்டு மிகப்பெரிய சக்தி இருப்பதாக உலகம் நம்புகிறது. குறிப்பாக இளைஞர்களின் இந்த திறன் மிகப்பெரிய மூலதனம் மட்டுமின்றி நமது இந்தியாவின் பிரகாசமான எதிர்காலத்திற்கான மிகப்பெரிய உத்தரவாதம் என்று குறிப்பிட்டார். இதுதான் நாட்டை செழிப்பின் குறிக்கோளாக மாற்ற பாஜக அரசு இரவும் பகலாக பணியாற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். அதே போல நாட்டினுடைய பாதுகாப்பு உற்பத்தி என்பது சுமார் ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து லட்சம் கோடியை கடந்திருக்கிறது. குறிப்பாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு இந்தியாவினுடைய பாதுகாப்பு உற்பத்திக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கம் கிடைத்திருக்கிறது. உலகம் அதனை உற்று பார்த்து வருவதாகவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டிருக்கிறார். உலகின் மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு என்ற இலக்கை நோக்கி இந்தியா வேகமாக முன்னேறி வருவதாக தெரிவித்த பிரதமர், இந்தியாவை பொறுத்தவரை பல்வேறு துறைகளில் சமத்துவமின்மை என்பது வெகுவாக குறைந்து வருவதாகவும் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.